எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
செய்து மகிழ்வோம் நான்கு நூறுகள் அறிமுகம். கருத்துருவாக்கத் தருணம். மலர்நிலை மாணவர்கள் பத்து பேரிடம் பத்து மணிச்சரங்கள் ஒவ்வொன்றை கொடுக்கணும். ஒவ்வொரு மாணவரும் பத்து மணிச்சரத்தினை மேசை மீது வைக்கும்போது பின்வருமாறு கூறச் செய்து அவர்களுக்கு நூறினை அறிமுகம் செய்யணும். எப்படின்னா, முதல் மாணவர் பத்து மணிச்சரத்தினை வைக்கும்போது பத்து எனக் கூறியும், இரண்டாம் மாணவர் இரண்டு பத்துகள் சேர்ந்தது இருபது எனக் கூறியும், இறுதியாக பத்தாவது மாணவர் வைக்கும்போது ஆசிரியர் பத்து பத்துகள் சேர்ந்தது நூறு எனக் கூறியும் நூறு மணி கோவையினை மாணவர்களிடம் காட்டி நூறினை அறிமுகம் செய்யணும். பிறகு நூறினை எழுதும் முறையையும் மாணவர்களுக்கு எழுதிக் காட்டணும். இவ்வாறாக நூறினை அறிமுகம் செய்த பின் நூறுகள் மணிக்கோவைகளை ஒரு மாணவருக்கு ஒன்று வீதம் ஒன்பது மாணவர்களிடம் கொடுத்து நூறும் நூறும் இருநூறு, இருநூறும் நூறும் முன்னூறு என தொள்ளாயிரம் வரையிலான நூறுகளை அறிமுகம் செய்யணும். கற்றலின் தருணம். மலர்நிலை மாணவர்களை நான்கு பேர் கொண்ட குழுக்களாக பிரித்து ஒவ்வொரு குழுவினரிடமும் நூறு, இருநூறு, முன்னூறு என தொள்ளாயிரம் வரை எழுதப்பட்ட தீப்பெட்டிகளை கலந்து கொடுத்து ரயில் போல வரிசையாக இணைத்துக் காட்டச் செய்யணும். மொட்டுநிலை மாணவர்களுக்கு பதினொன்று முதல் இருபது வரையிலான எண் பெயர்களை அடையாளம் காண ஆசிரியர் ஏதேனும் ஓர் எண்ணட்டையை எடுத்துக்காட்டும் பொழுது மாணவர்கள் அதற்குரிய எண்ணிக்கையை காட்டும் பட அட்டையை எடுத்துக்காட்டியும் அந்த எண்ணட்டையின் பின்புறம் உள்ள எண் பெயருக்கு ஏற்றவாறு வட்டத்தில் வைக்கப்பட்டுள்ள எழுத்துக்களை எடுத்து ஒழுங்குபடுத்தியும் எண் பெயரை அமைத்துக் காட்டணும். இறுதியாக அந்த எண் பெயரை கீழ்மட்ட கரும்பலகையிலும் எழுதிக் காட்டச் செய்யணும். அரும்பு நிலை மாணவர்களுக்கு செய்து மகிழ்வோம் இரண்டில் உள்ள செயல்பாட்டை பின்பற்றி ஏழு முதல் ஒன்பது வரையிலான எண்களை அறிமுகப்படுத்தணும். பிறகு தீப்பெட்டிகளில் ஒன்று, இரண்டு, மூன்று என ஒன்பது வரை எழுதி மேற்கண்ட எண் ரயில் விளையாட்டையும் விளையாட வைக்கணும்.